இன்னைக்கு முடிவெடுங்க. அதனால நிறைய கேடு வருதுங்கிறத நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. இதனால என்ன கேடுன்னா சிம்பிள், நான் ஒன்னே ஒன்று சொல்றேனே. இப்போ நம்ம ம- குழந்தைங்க பிறகுதுல, குழந்தை அதுக்கு உயிரணு தேவை தானே, விந்தணுக்கள். நம்ம எந்த ஒரு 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 மரம் வளர்றதா இருந்தால் அதுக்கு போடுற விதை வந்து நல்ல வீரியமான விதையா இருந்தா மரம் நல்லா இருக்கும். இந்த சிகரெட் என்ன பண்ணும்னா நம்ம விந்தணுக்களுடைய வீரியத்தை குறைச்சிடும். வீரியத்தை குறைச்சிருச்சுன்னா அது போய் வளர்ந்து குழந்தை வளரும்ல, நோஞ்சான் குழந்தையா வளரும். ஃபுல்லா நோஞ்சான் ஆச்சுன்னா காலத்துக்கும் உனக்கு வைத்தியம் பார்க்கறது, நோய் வர்றது, ஒரே சளி, ஆஸ்பத்திரி. சில பேர் பாருங்க, எப்ப பார்த்தாலும் பிள்ளைய தூக்கிட்டு ஆஸ்பத்திரி வீடுமாவே ஆந்திக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னு பார்த்தா போட்ட விதை பக்குவம் இல்லாத விதை, கெட்டு போன சாதியான விதை. அதுக்கு முக்கியமான காரணம் சிகரெட்டு, பீடிங்கிறாங்க. இதை குடிக்கும்போது அது கெட்டு போயிருது. அப்ப நம்ம புள்ளையே அவன் அறுபது வருஷம் எழுபது வருஷம் எண்பது வருஷம் வாழ்வான். வாழக்கூடிய காலம் முழுக்க அவனை நோஞ்சான் ஆக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய பாவம் அது. நம்ம உடம்பு கெட்டு போச்சுன்னா சரி, நீங்க ஏதோ நான் போறேங்க, என்னமோ என் வாழ்க்கை ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிடலாம். நீங்க உங்களுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்களையும் சேர்த்து நமக்கு எடுத்தோம்னா நம்மளால தாங்க முடியுமா? நாளைக்கு பிள்ளைய தூக்கிட்டு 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 ஆஸ்பத்திரி அலையும் போது எல்லாம் இப்படியே என் பிள்ளைய தந்துட்டீங்கன்னா இப்ப நம்ம தானே அதுக்கு காரணமா இருந்தோம். இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை நம்ம செய்யலாமா? பிள்ளைய பார்த்து பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு பார்த்து பார்த்து செய்யறோம், பிள்ளை நல்லா இருக்கணும்னு இங்கிருந்து ட்ரெஸ் எடுத்துலாம் அனுப்புறோம். இப்படி செய்யற நம்ம பிள்ளையுடைய ஆரோக்கியத்தையே கெடுத்தோம்னா அதனால முசீபத்து இருந்துச்சுன்னா போய் ரூம்ல இருந்துச்சுன்னா பிச்சு போட்டுருங்க, போய் முடிவு எடுத்துருங்க, வேணாம் நான் தொட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி கராரா நில்லுங்க. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஏதாவது ஒரு மாதிரி இருக்கும், தனிமையில இருக்காதீங்க. இதை வாங்கி இப்போ தின்னுக்குங்க, பப்ளு காம்பது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வாயில போட்டுக்கிட்டு அக்கம் பக்கத்துல பேசிக்கிட்டு இந்த மாதிரி நண்பர்களோட இருங்க. என்ன மாதிரி சிகரெட் குடிக்காத நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களே பக்கத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன வந்துச்சுன்னா
அந்த மாதிரி மக்கள்லாம் நம்ம மக்கள் தான் இருக்கு.
இருக்கிறாங்களா அவங்கள்ட்ட சொல்லி வைங்க. நீ பக்கத்துல நீங்க இல்ல இல்ல இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு இப்போ போய் உங்களுக்கு டெஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு.
சொன்னாலே புரியாது. எத்தனை எத்தனை தடவை சொன்னாலே அப்படிதான்.
என்ன டெஸ்ட்னா இன்னும் பத்து நாளைக்கு நான் இதை தொடவே மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியே பண்ணுங்க. இனிமே நான் தொடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அதை பக்கத்துல எல்லாத்தையும் சொல்லிருங்க. எப்பா எனக்கு அது மாதிரி ஏதாவது ஃபீல் வந்துச்சுன்னா நீங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிருங்க. நீங்க அக்கம் பக்கத்துல இருக்கணும் என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி நேரத்துல கன்வின்ஸ் பண்ணுங்க. திரும்ப பேசுங்க. பேச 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 மனசு மாறும் தான். எப்போதுமே பேசும்போது கேட்கும்போது மனசு சரியா இருக்கும், கொஞ்ச நேரத்துல மாறிடுவோம். அப்போ அவங்களுக்கு சொல்லுங்க, எனக்கு குடிக்கணும் போல இருக்கு, நான் எடுக்க போறேன்ற மாதிரி சொன்னா பக்கத்துல அவங்க வந்து வேணாம்ப்பா, இது போய் குடி, கெட்ட நாத்தனாருது, இதெல்லாம் குடி மனுஷன் பக்கத்துல இருக்க முடியுதா, என்ன வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லி அதை பத்தி கெட்ட விஷயங்களை சொல்லுவாங்களா, உங்க மனசு ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிடும். இப்படி ஒரு பத்து நாளைக்கு டெஸ்ட் பண்ணுங்க, இன்ஷால்லா அதுக்கப்புறம் சரியாயிருவீங்க. சரியா? அல்லாஹ் உதவி செய்வாங்க.